தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த பாடல். என் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டவரே நன்றி நன்றி ஐயா. என் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டவரே நன்றி நன்றி ஐயா. உம் இரத்தத்தால் என்னை மீட்டவரே நன்றி நன்றி ஐயா. நீரென் பலனும் என் கேடகமா, உம்மை தான் நம்பியிருந்தே சகாயம் பெற்றேன், உதவி பெற்றேன், பாடி உம்மை துதிப்பேன். இன்றைய வசனம் சங்கீதம் 28:6-7. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர் என் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டார். கர்த்தர் என் பலனும் என் கேடகமாயிருக்கிறார். என் இருதயம் அவரை நம்பியிருந்தது, நான் சகாயம் பெற்றேன். ஆகையால் என் இருதயம் களிகூருகிறது, என் பாட்டினால் அவரை துதிப்பேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசு உங்களை நேசிக்கிறார்.